வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு இந்த ராகு கேது, அதாவது நிழல் கிரகங்கள் லக்னத்திலிருந்து 12 பாவங்களில் இருந்தால் நின்றால் என்ன பலன் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு ஓவர் வியூவாக, ஒரு அலசல் வீடியோவாக பார்ப்போங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ராகு கேது தான் இன்றைக்கி வந்து மெயின். 9 நவக்கோள்களில் 7 கண்ணுக்கு தெரியக்கூடிய கோள்கள். அதாவது கண்ணுனா நம்மளுடைய அகக்கண்ணு கிடையாது, டெலஸ்கோப்பில் பார்க்கலாம். ஆனால் ராகு கேது நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அந்த மாதிரி இருக்குது. இப்போ வானசாஸ்திர ரீதியாக சந்திரனுடைய ஆக்சிஸ், இந்த பூமியை சுற்றி வரக்கூடிய பாதையில் அந்த 2 ஆக்சிஸ் மீட் பண்ணும்போது south node, north node, north node அப்படிங்கிறது ராகு, சவுத் நோடு அப்படிங்கிறது கேது. இதே வந்து இதை டிராகன் ஹெட்டு, டிராகன் டெய்லு, தலைவால் அப்படின்னு சில ஆங்கில ஜோதிட நூல்கள் படிச்சிங்கன்னா, நம்ம இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஆங்கில ஜோதிட நூல்கள் படிச்சிங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இப்போ வந்து நாம் இந்த ராகு கேது பற்றிய புரிதல், இது நிறைய பேர் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. ஸோ நம்ம என்னுடைய வியூ பாயிண்ட்டை நான் தரேன். நீங்கள் மற்ற புத்தகங்கள் ராகு கேது எக்ஸ்பீரியன்ஸு நிறைய பேர் நிறைய புத்தகங்களில் எழுதியிருக்காங்க. அது முக்கியமாக பிராஷ் திரிவேடி, பி பிரசாந்த் திரிவேதி அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த ராகு கேது பற்றி எழுதியிருப்பார். பி திரிவேடின்னு இருக்கும். அமேசானில் இந்த புக் லிங்க் இருக்குது, வேணால் வாங்கி படிங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ராகு கேது எக்ஸ்பீரியன்ஸு அந்த மாதிரி ஷேடோ பிளானட்ஸ் அந்த மாதிரிலாம் எழுதியிருக்காங்க. இப்போ வந்து லக்கணத்தில் நம்மளுக்கு தெரியும், இது வந்து ராசி கட்டம். இதில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் ஃபிக்ஸ்டு அதிபதிகள் இருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டுக்கு தனுசு மற்றும் மீனத்துக்கு குரு, விருச்சிகம் மற்றும் மேஷத்துக்கு வந்து செவ்வாய், அது ரிஷபம் துலாமுக்கு சுக்கிரன், மிதுனம் கன்னிக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், மகரத்துக்கு சனி, கும்பத்துக்கும் சனி பகவான். இப்போ நிறைய பேர் வந்து என்ன பொதுவான கருத்து அப்படின்னா, ராகு கேது வந்து அவர்களுக்கு உடல் கிடையாது, சாயா கிரகங்கள், அந்த ஃபிசிக்கல் பாடி கிடையாது இல்லைங்களா? அதாவது வான ரீதியாக பார்க்கும்போது அப்போ இவங்க வந்து எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவத்தினுடைய அதிபதியினுடைய பலன்களை தருவார்கள். உதாரணத்துக்கு ராகு வந்து இங்கே ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னா இந்த வீட்டு அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ இந்த அதிபதியுடைய பலன்களை தருவார். இவன் மிதுனத்தில் இருக்குன்னா புதன் மாதிரி அவர் மாறிக்குவார். ஜோக்கர் கார்டு மாதிரி, ட்ரம்ப் கார்டு மாதிரி நீங்கள் சீட்டு கட்டு விளையாடும்போது அந்த மாதிரி மாறிக்கும் ராகு கேது. அதே மாதிரி இன்னொரு கருத்து என்னென்னா, கூட ஏதாவது கிரகங்கள் சேர்ந்ததுன்னா அந்த கிரகத்தோடைய பலன்களை தருவார்கள். இப்போ ராகு வந்து மெயினாக நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிறவங்க மெயினாக தெரிஞ்சுக்கிறோம், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகு வந்து எக்ஸ்பான்ஷன் அப்படின்னா விருத்தி பண்ணுவார். எதுவாக இருந்தாலும் அப்படியே விருத்தி பண்ணுவார், பல மடங்கு விருத்தி பண்ணக்கூடிய இன்னொரு கிரகம் எது? குரு. நம்மளுக்கு தெரியும் குருவும் இந்த விருத்தி பண்ணக்கூடியவர். அதே மாதிரி ராகுவும் விருத்தி பண்ணக்கூடியவர். அதே மாறாக கேது வந்து பார்த்திங்கன்னா சுருக்கக்கூடியவர், அந்த ஒவ்வொரு பாவத்தின் பலன்களை சுருக்கக்கூடியவர். இப்போது வேறு ஏதாவது கிரகம் கூட, இப்போ சுக்கிரன் ராகு இருக்குன்னா அந்த சுக்கிரனுடைய குவாலிட்டிஸு ஜாதகத்தில் எந்த பாவம் சுக்கிரன் அதிபதியாக வராரோ அந்த பாவங்கள் இல்லை சுக்கிரனையே வந்து விருத்தி பண்ணுவார். அந்த குவாலிட்டிஸை சுக்கிரன் மாதிரி ஆக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே வந்து கேது உடன் நிற்கக்கூடிய கிரகங்கள் வந்து சுருக்கிடுவார். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ சுக்கிரனே கேது கூட இருக்கான்னா சுருக்குவார். அதனால தான் சுக்கிரன் கேது காம்பினேஷன்னா கொஞ்சம் வந்து இந்த திருமண பொருத்தத்தின் போதெல்லாம் பயப்படுவாங்க. இந்த லவ் அப்படிங்கிறது காதல், அதாவது ஒரு திருமண பந்தத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த வசிய பொருத்தம் வரணும். அப்போ வந்து அந்த கியூபிட் ஆஃப் லவ் சுக்கிரன் வந்து கூட இருக்கும்போது இவர் ஏதாவது சுருக்கிடுவாரோ, எனக்கு கேது ஆன்மீகவாதி அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நமக்கு தெரிய வேண்டியது ராகு கேது பலன் எடுக்கும்போது ராகு வந்து விருத்தி பண்ணுவார். எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்தை, அந்த பாவத்துடைய குணநலன்களை விருத்தி பண்ணுவார், சிக்னிஃபிகேஷனை. கேது வந்து சுருக்கிடுவார், அப்படியே தடை தாமதங்களை போட்டு விடுவார். இவர் அபரிதமாக அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். இப்போ வந்து இன்னொரு புரிதல் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, எல்லா நவக்கோள்களும் 9 கிரகங்களுமே வந்து 3 குணங்கள் இருக்கும். நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், அந்த 3 தொழில்கள் இருக்கு இல்லைங்களா. கொடுக்கும், சில காலம் அதை தக்க வைக்கும், சில காலம் கழித்து அதை அழித்து விடும். ஸோ இந்த 3 குணநலன்கள் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இது நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து சுபகிரகங்கள் அசுப கிரகங்கள், இவங்க ராகு கேதுலாம் வந்து அசுப கிரகங்கள் லிஸ்ட்டில் வருது. அப்போ அசுப கிரகங்கள் எப்பவுமே அசுபத்தன்மையை காமிக்காது. அந்தந்த லக்னம் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன் பெர்முடேஷன் நிறையா இருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன்கள் வரும். ஒரே பலன்கள் வந்தால் எல்லோரும் ஈஸியாக ஜோதிடம் படிச்சுட்டு போயிடலாம், இதுதான் இது அப்படின்னு கம்ப்யூட்டரே சொல்லிட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்காது. அதனால் வந்து அந்த எப்படி அந்த பலன் ப்ரெடிக்ஷன் ஆர்ட்டு தான் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வித்தியாசப்படும். அதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ராகு கேது பற்றியும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன்லாம் தரேன். இது வரைக்கும் போட்ட வீடியோஸ், அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு அந்த பெல் பட்டன், இந்த சப்ஸ்கிரைப் பட்டன்லாம் அமுத்திடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஜோதிட ஆர்வலுக்கு நம்ம வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இப்போ மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கும் ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புபவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில் எப்போ கால் பண்ணுறேன் அதை எல்லா டீட்டெயிலும் தரேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து இந்த ஒவ்வொரு பாவத்திலும் ராகுவுக்கு பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, ரெண்டும் செய்வார். Positive effect and negative effect. இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ லக்னம் தான் வந்து நம்மளுக்கு தெரியும். 1ஆம் பாவம் ஃபஸ்ட்டு ஹவுஸ் ஹெச்ன்னு போட்டுக்கிறேன், 1 ஹெச்ன்னு போட்டுக்கிறேன். சில ஜோதிட நூல்கள் இப்படி குறிப்பிட்டிருப்பாங்க, அதனால் நம்ம அதே மாதிரி எழுதிக்கலாம். ஸோ இதை நம்ம பிரிச்சிடலாம் என்ன பலன் அப்படின்னு. அப்போ பாசிட்டிவ் எஃபெக்ட் நல்ல பலன்கள் என்ன அப்படின்னா, முதல் பாவத்தில் ராகு நிற்கும்போது அறிவு, சிந்தனை, இதெல்லாமே இன்டெலிஜென்ஸ், ஜாதகருடைய கேரக்டர் எல்லாமே வந்து ராகு வந்து விருத்தி பண்ணுவார். அது அபரிதமான அறிவாற்றலை தரக்கூடியவர் ராகு பகவான். ஏற்கனவே நம்ம இதை ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்தோம். ராகு கல்வியை தரக்கூடிய, இன்றைக்கி இருக்கிற காலத்தில் டிஜிட்டல் ஏஜ், டிஜிட்டல் தொழில்நுட்பம், இது எல்லாத்துக்கும் கம்ப்யூட்டர் ஃபீல்டு எல்லாமே இந்த ராகு பகவான் தான், கேஜெட்ஸு எல்லாமே. ஸோ ராகு லக்னத்தில் ராகு ஒருவர் இருக்க பிறந்தால் அவர்கள் வந்து நல்ல புனித ஆத்மாக்கள், நல்ல மனிதர்களிடம் பழகக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி சமுதாயத்துக்கு விரோதத்துவம் வாய்ந்த கெட்ட சிந்தனை உள்ள மனிதர்களிலும் அந்த சகவாசத்தை இந்த ராகு ஏற்படுத்தி தருவார். அப்போ ராகு லக்னத்தில் இருக்க பிறந்தால் அவங்களுக்கு எல்லா நாலேஜுமே இருக்கும். நாலேஜ், சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் தான் ராகு. அப்போ எல்லா வகையான நாலேஜும் தருவார். அந்த ஜாதகர் எப்படி அந்த நாலேஜை பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது அது வேறு அமைப்பில் நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ 1ஆம் பாவம், 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், இது தந்தை ஸ்தானம், பிதுர்ஸ்தானம், இது தாத்தாவை குறிக்கும். அப்போ என்ன வழியில் வந்திருக்காரு, அவருடைய குடும்ப சூழல், அதை பொறுத்து அவர் நல்லவரா இல்லை அந்த அறிவை எப்படி பயன்படுத்துங்கிறாங்கிறது இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த லக்னத்தில் ராகு, ராகு சார் ராகு புத்தி திருமண டைமில் போயிட்டு இருந்தால் நிறைய பேர் அந்த ராங் ப்ரெடிக்ஷன் உடனே பண்ணுவாங்க. ஸ்னாப்ஷாட் ப்ரெடிக்ஷன், அது மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் இந்த பையன் பேட் ஹேபிட்ஸ் இருக்கலாம், ஆல்கஹால் அடிக்ட்டு, ட்ரக் அடிக்ட்டு, அந்த மாதிரிலாம் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அப்படியே அவங்க அடிக்ஷனாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட அந்த ராகு புத்தி அந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மாறிக்குவாங்க. எப்போ மாறுவாங்க அப்படின்னா, இதுக்கு என்ன இந்த இப்போ நெகட்டிவ்னா இதுதான் கேரக்டர்லெஸ், இல்லை அந்த கெட்ட கேரக்டர் அதிகமாக இருக்கும். இது வந்து ராகுவுடன் ராகு சுபகிரகங்கள் பார்க்கும்போது இல்லது மெயினாக வந்து சனி ராகுவை பார்த்தால், எந்த இடத்தில் ராகு இருந்தாலும் சனி வந்து அவருடைய 3, 7, 10ஆம் பார்வையில் ராகுவை பார்த்தாலே செல்ஃப் டிசிப்ளைன் ஆகிடுவாங்க. கெட்ட பழக்கங்கள் இருந்தாலும் அவங்க அதில் அடிக்ஷன் அதிகமாக ஆக மாட்டாங்க, அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ லிமிட்டடாக இருப்பாங்க. இன்றைக்கெலாம் வந்து என்ன ட்ரிங்கிங் அது வந்து சொல்கிறாங்க இல்லையா, அக்கேஷ்னல் ட்ரிங்கிங், அந்த மாதிரி அஃபிஷியல், அந்த மாதிரி சோஷியல் ட்ரிங்கிங் அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இப்போ அந்த மாதிரி இதுக்கு இது மட்டும்தான் பண்ணுவாங்களே ஒழிய அடிக்ட் ஆக மாட்டாங்க. ஸோ சனி பார்வை இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அடிக்ஷன் போகாது. அதே மாதிரி வேறு ஏதாவது கூட நல்ல சுப கிரகங்கள் இருந்தாலும், சுப கிரகங்கள் சுக்கிரனோ குருவோ பார்த்தாலோ அந்த மாதிரி கெடுதல் பக்கத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. ஆனால் அந்த கெடுதலுடைய நாலேஜ் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அது வந்து தற்காத்து கொள்வதற்காக அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். இதுதான் வந்து லக்னத்தில் ராகு. இப்போ அறிவை விருத்தி பண்ணுவார், அறிவு இன்டலெக்சுவல் கேப்பபிலிட்டியை விருத்தி பண்ணுவார். கெடுதல் பலன் இதுதான். சம்டைம்ஸ் வந்து அந்த புறம்பான வழிகளில் போவது. அதே கேது இருக்கார் அப்படின்னா, கேது வந்து லக்னத்தில் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் ராகு கேது. இப்போ லக்னத்தில் ராகு இருந்தால் 7இல் கேது இருக்கும். இது எப்போவுமே 180 டிகிரியில் தான் இருக்கும் இந்த ரெண்டு கிரகமும். அப்படியே ஆன்டி கிளாக் வைஸில் கடிகாரத்துக்கு எதிர்புற சுத்தில் இப்படி தான் சுற்றி வரும் ராகு கேது. ஆன்டி கிளாக் வைஸில் தான் கிரகங்கள் இந்த ராசி கட்டத்தை சுற்றி வரும், ராசி மண்டலத்தை. அப்போ இப்போ மாற்றி போடுவோம். கேது வந்து லக்னத்தில் இருக்குது அப்படிங்கும்போது கேது வந்து என்ன பண்ணுவாரா, தேவையில்லாத பயம், எதுக்கெடுத்தாலும் பயம், ஒரு தெளிவில்லாத சிந்தனை, ஒரு ஃபியர், கொஞ்சம் வந்து ரொம்ப வந்து மூட் ஸ்விங்கு, இல்லை ஒரு மாதிரியான அமைப்பில் இருப்பாங்க, ஒரு முடிவெடுக்கக்கூடியாத தன்மையில் இருப்பாங்க. என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க, கேது வந்து ஞானக்காரகன், ராகு அறிவை கொடுக்குறாங்க, நீங்கள் கேது அறிவை தரமாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். கேதுவும் ஞானக்காரகன் உண்மைதான். கேதுவும் எந்த அறிவை தருவார்? ஆன்மீக அறிவை தருவார். லௌகிக விஷயங்களுக்கு தேவையான அறிவை தருபவர் ராகு, ஆன்மீக விஷயங்களுக்காக தேவையான அறிவை தருபவர் கேது. இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ லக்னத்தில் கேது இருக்குது அப்படின்னா சோஷியல் இப்போ ஆன்மீகத்தில் போய் அதுலேயே ஈடுபாடு இருக்குன்னா அவங்க சோஷியல் கேதரிங்க்கெலாம் வரமாட்டாங்க. கல்யாணம் இந்த மாதிரி நார்மலான அந்த ட்ரெடிஷ்னல் வழக்க இதுக்கெலாம் வரமாட்டாங்க. ஐசோலேட் பண்ணிக்குவாங்க, தனிமைப்படுத்திக்குவாங்க. ஸோ அதனால தான் தங்களைத்தானே சுருக்கி கொள்வார்கள். ஃப்ரெண்ட்ஸோடு வெளியே போக மாட்டாங்க, கேஷுவலாக ஜோவியலாக பழக மாட்டாங்க. லக்கணத்தில் கேது இருந்தால் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும். இது எல்லாமே நான் இப்போ சொல்கிற பலன்கள் தனித்த ராகு கேது இருக்கக்கூடிய பலன்கள். கூட இருக்கிற வேறு கிரகங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு பலன்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் மாறுபடும். அதே மாதிரி தசாபுத்திகள் என்னென்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும் இந்த பலன்கள். அப்படியே லைஃப் லாங் ஒரே மாதிரி பலன்கள் யாருக்குமே நடக்காது. இது ஒரு பேசிக் ஓவர்வியூ அவுட்லைன், அவ்வளோதான். ஸோ இதுதான் விஷயம். இப்போ கேது இருக்குது அப்படின்னா லக்னம் வந்து அவர்கள் அவங்க வாழ்க்கை வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும், அவங்களுக்கு சரியான முடிவெடுக்க முடியாத தன்மையிலேயே இருக்கும். இப்போ இரண்டாம் பாவம், செகண்ட் ஹவுஸ், இரண்டாம் பாவம் நம்மளுக்கு தெரியும், குடும்பஸ்தானம், வருவாய் ஸ்தானம். அப்போது அதே வந்து வாய், சாப்பிடுகின்ற உணவு, வாய் பகுதியை குறிக்கக்கூடியவர். அப்போது பொதுவாக பழைய ஜோதிட நூலெல்லாம் இந்த பலன்கள்லாம் கொஞ்சம் ஒரு டைப்பாக எழுதியிருப்பாங்க. பெரும் போஜனம் உண்பவன். அப்போ பெரும் போஜனம் உண்பவன்னா நினச்சதெல்லாம் சாப்பிடக்கூடியவராக இருவார். அதுக்குன்னு சாப்பிட்டு குண்டாயிருவாரா? அப்படி கிடையாது. சாப்பிடக்கூடியவர் நாம் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அப்போது என்னென்ன இருக்குதோ உலகத்தில், என்னென்ன தின்பண்டங்கள், என்னென்ன உணவு வகைகள் இருக்குதோ அத்தனையும் ருசி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். ஏன்னா நான் ஒரு ஜோதிட புத்தகத்தில் படித்த ஆங்கில புத்தகமாக என்னென்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ராகுக்கு வந்து நம்மளுக்கு தெரியும் ஒரே ஆள் தான் ராகுங்கிறது. அந்த தேவர், அவர் போய் அந்த அசுரர், அவர் போய் தேவர்கிட்ட உட்காந்து அந்த அமிர்தத்தை குடிச்சிருவார். அதனால் தலை வெட்டப்படும். விஷ்ணு பகவான் மோகினி அவதாரத்திலிருந்து அதை துறந்து டக்குன்னு சக்கரத்தை விட்டு வெட்டிடுவார். அப்போ வந்து தலை துண்டிக்கப்படும். அப்போ தலைப்பகுதி மட்டும்தான் இருக்கும். அப்போ வாய்க்குள்ளே என்ன சாப்பிடுகிறாரோ இதுக்கு வயிறு ஸ்டொமக் இல்லை. அப்போது எத்தனை போட்டாலும் பத்தாது. அதுதான் இங்கே நெகட்டிவ் எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து not enough, no limit, சம்பளம் வந்து ஒன்று வாங்கிட்டு இருப்பாங்க, நல்ல சம்பளம் தான் வாங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா வருவாய் ஸ்தானம்ல வருவாய் நல்லா தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அது பத்தாது, இன்னும் அதுக்கும் மேலே அதுக்கும் மேலேன்னு அதை தேடி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். வாழ்க்கையில் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடே இருக்காது இவங்களுக்கு. அதுவும் அதே மாதிரி என்னென்ன இருக்குதோ சைவ வகைகளாகட்டும், உணவு வகைகள் இல்லை அசைவ வகைகள், ஊர்வன பறக்குவது எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணணும்னு ஆசை அவர்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, இப்போ இந்த ஃபுட் பிளாக்ஸ்லாம் போடுறாங்க இல்லைங்களா, தாய்லாந்து போகிறாங்க, அங்கே போகிறாங்க, எதெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க இல்லைங்களா. அதுதான் ரெண்டில் ராகு இல்லை ரெண்டாம் அதிபதி ராகு சம்பந்தம்லாம் இருக்குது அப்படின்னா பெரும் போஜனம், எல்லா வகையான போஜனத்தையும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானம் பெரிய குடும்பமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தெரியும் பெரிய குடும்பம், குடும்ப நபர்கள் அதிகமாக இருப்பார்கள், நல்ல பெரிய ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும். அப்போது ஜாயின்ட் ஃபேமிலி பெரிய ஃபேமிலினாவே சில சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அப்போ ராகு வந்து லக்கணம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கும். அதுதான் குடும்பஸ்தானத்தில் ராகு, ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நிறையா பேர் இருந்தாங்கன்னா அது மேனேஜ் பண்ணணும். அப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு அந்த திறமை இருக்கும். இதுதான். நீங்கள் ஃபுல்லாக வந்து ராகுனா அப்படியே பயங்கர நெகட்டிவாக நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க. எல்லா கிரகங்களும் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் சைடு இருக்குது. காசுக்கு ரெண்டு பகுதிகள் இருக்கும் மாதிரி. அதே மாதிரி பெரிய குடும்பம். அதே மாதிரி கேது வந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா வருவாயை குறைக்கும், சுருக்கும். அதாவது சுருக்கக்கூடிய கிரகம் இல்லை. வருவாய் வந்து ஒரு நிலை இல்லாத வருவாய். குடும்பத்தில் கேது வந்து குழப்பங்கள், கேதுனாவே குழப்பம். ரெண்டாவது கேதுனாவே நீங்கள் தெரிந்து கொள்வது வம்பு வழக்கு வியாஜியங்கள், வம்பு வழக்குகளை ஏற்படுத்தக்கூடியவர், தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை குடும்பத்துக்குள் குழப்பி விடுவார். இதுதான் கேது. கேதுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லி நெகட்டிவாக தான் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணணும். ஆன்மீக விஷயங்கள் அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா கேது நல்லது, லௌகிக விஷயங்கள் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா கேது கெட்டவர். இதுதான் உங்கள் விஷயம். ரெண்டாவது மெட்டீரியல் ஆஸ்பெக்ட், ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட், ரெண்டு ஆஸ்பெக்டில் நீங்கள் ஒரு ஜாதகத்தை அணுக வேண்டும். அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவர் என்று சும்மா ஒரு date of birth, time of birth, place of birth கண்மூடித்தனமாக அவர் யாருன்னே நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாமலாம் பிளைண்ட் சார்ட் அனலைசிஸ் ப்ரெடிக்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. அது ஜென்ரல் பலன், பொது பலன், கம்ப்யூட்டரில் வர மாதிரி சாஃப்ட்வேருக்குள்ளே கொடுத்தீங்கன்னா ஒரு பிரிண்ட் அவுட் வரும், அதில் பொது பலன் எழுதியிருப்பாங்க. அது மாதிரி தான். இப்போ மூன்றாம் பாவம் பாத்திரஸ்தானம், அதாவது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். இதில் ராகு இருக்குன்னா அந்த அட்வென்ச்சர், இந்த பைக் ஓட்டிகிட்டு போகிறது, சாகசங்கள். நம்ம சினிமா ஹீரோங்க கூட ஒருத்தர் பைக் ஓட்டுவார், கார் ரேஸில் ஓட்டுவார். அந்த மாதிரி சாகச வீரர்கள், இந்த பலூனில் பறக்கிறது, பேராஷூட்லேருந்து குதிக்கிறது, அந்த ஆபத்தான சாகச விளையாட்டுக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுலாம் இது சொல்ல தோணும். அதே மாதிரி ட்ராவல், நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க இவங்க. ஷார்ட் ட்ராவல்ஸு நிறையா ட்ராவல் பண்ணுவது இவர்களுக்கு பிடிக்கும். ஸோ இதுதான். அதே மாதிரி இதோடைய நெகட்டிவ் எஃபெக்ட் என்ன அப்படின்னா, அதுக்குள்ள உல்லாசமாக இருக்குன்னு நினைப்பாங்க. அப்படியே வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணி. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் சனி ராகு கேது 3 7 11 இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கேது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ராகுடைய நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னா எலும்பு முறிவு. ட்ராவல் இந்த சாகசங்கள் பண்ணால் கண்டிப்பாக ஏதோ ஒரு டேமேஜ் ஆகும் இல்லைங்களா? அதுதான் திடீர்னு விழுந்துருவாங்க. இந்த மவுண்டெயினியரிங்கு, ஹைக்கிங்கு இதெல்லாமே மூன்றாம் இட ராகு இருந்துன்னா அதெல்லாம் பண்ணணும்னு தோணும். ஹில்ஸு வேலிஸ்லாம் கிளைம் பண்ணணும்னு தோணும், மேலே மலையேற தோணும். சில பேர் ஆன்மீக 9ஆம் பாவத்தில் ராகு இருக்குது, அதை அடுத்து வரேன். இந்த வெள்ளிங்கிரி மலை அந்த மாதிரி மலைக்கெல்லாம் ஏறுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆன்மீக பயணங்கள் போக தோணும். ஸோ இதுவும் வந்து நார்மலான மவுண்டெயின்ஸ்லாம் ஏற தோணும். வெளிநாட்டில் போய் இன்றைக்கி இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் பண்ணுறாங்க, நம்ம ஊர் ஆட்களே எல்லாமே பண்ணுறாங்க. போட் ரைடிங்கு, தண்ணியில் போகிறது, இது எல்லாமே. அந்த ஜலராசியில் ராகு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி அமைப்பெலாம் வரும். ஸோ அதை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். இது காற்று ராசி. அப்போ இந்த ஃப்ளைட்லேருந்து பேராஷூட்டில் குதிக்கிறது அந்த மாதிரி. ஜலராசினா தண்ணியில் போய் அந்த போட்டை வச்சுட்டு போகிறது, கயாக்கு அந்த மாதிரிலாம். ஸோ இதே கேது இருக்குது அப்படின்னா சகோதர ஸ்தானம், சகோதர சகோதரன் கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதுதான் அதோடைய அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவம் சுகஸ்தானம். நம்ம பார்த்துருக்கோம். 4ஆம் பாவத்தில் ராகு சுகஸ்தானம், வீடு மனை சொத்து சுகம் அப்படின்னா நிறைய ராகு விருத்தி பண்ணுவார். அவர் தான் விருத்தி பண்ணக்கூடிய ராஜு. நிறைய இருக்கும் அவங்களுக்கு. மாட மாளிகைகள், வில்லாஸு, காண்டோஸு எல்லாமே வாங்கக்கூடிய அளவுக்கு ராகு விருத்தி பண்ணி விடுவார். ஆனால் அதே சமயம் நெகட்டிவ், திருப்தி இல்லாமல் இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு திருப்தியே இருக்காது. எது இருந்தாலும் இதே இந்த ரெண்டாம் பாவத்தை சொன்ன not satisfied, அவ்வளோதான். அவங்களுக்கு மைண்டில் வந்து ஒரு எல்லாமே இருந்தாலும் இல்லாத ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். சுகஸ்தானத்தில் ராகு இருக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி கல்வி ஸ்தானமும் இதுங்காட்டி கல்வி விருத்தி பண்ணுவார். கேது இருந்ததுன்னா எல்லாத்தையும் தடை பண்ணிடுவார். எல்லாமே தடை தாமதங்கள் பண்ணி விட்டுருவார். கல்வியும் தடை தாமதம் பண்ணுவார். ஸ்கூல் மாற்றிட்டே இருப்பார். ஒழுங்கான ஸ்கூல் அமையாது. வீடு வண்டி வாகனம் ஏதாவது வீடு கட்டுறனாலும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு இருக்கும். வாகனம் வாங்குறனாலும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இதுதாங்க. இப்போ டொமஸ்டிக் லைஃபு ஹாப்பினஸ் வந்து கொஞ்சம் குறைக்கும். இது அந்த ஃபிசிக்கல் ஆஸ்பெக்டில் வீடு வண்டி வாகனம் அதெல்லாம் ராகு கொடுத்தாலும் இந்த சந்தோஷம் சுகஸ்தானத்தில் இருக்குங்காட்டி சுகத்தை கொஞ்சம் கெடுத்து விட்டுருவார். அதுதான் வந்து இந்த 4ஆம் பாவ ராகு. அடுத்தது 5ஆம் பாவத்தில் ராகு. இதுதான் புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இதில் 5இல் ராகு பூர்வ புண்ணியத்தில் இல்லை புத்திஸ்தானம். இது ஏட்டுக்கல்வி 4ஆம் பாவம். இது இயற்கையாக வரக்கூடிய பிறவி கல்வி. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருக்காருன்னா பூர்வ புண்ணிய ஜென்ம வாசனையினால் அந்த கல்வியெல்லாம் அறிவுலாம் அவங்களுக்கு இயற்கையாகவே, இப்போ மேத்தமெட்டிக்ஸில் அவங்கள படிக்கவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இயற்கையாக சில பேர்த்துக்கு வரும் இல்லைங்களா அந்த நாலேஜு. அதுதான் அந்த நாலேஜ் ஹவுஸ். இதுதான் 5ஆம் பாவம். இப்போ அந்த பூர்வ ஜென்ம வாசனையால் அந்த நாலேஜ் வரும். சில பேர் ஜோதிடம் வரும், எல்லாமே வரும் இயற்கையாக நேச்சுரலாக வருது. அக்வயர்ட் டேஸ்ட் அப்படிம்பாங்க. சில பேர் நேச்சுரல் இன்பார்ன் டேலண்ட் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா.
அது திருக்குறளில் 373வது குறளில் வள்ளுவர் சொன்ன மாதிரி நுண்ணிய நூல் பல கற்பினும் மட்டும்தான் உண்மை அறிவே மிகும். என்னதான் பயங்கரமான புக்ஸு எல்லாம் வாங்கி படித்தாலும் பிறவியிலேயே என்ன அறிவு இருக்குதோ அந்த அறிவு தான் மிகும் அப்படின்னு போட்டிருக்காரு. அதுதான் எப்பவுமே வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அதுதான் இந்த 4ஆம் பாவ ராகு. அதே வந்து இதில் நெகட்டிவ்னா பார்த்தீங்கன்னா இந்த புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க பொதுவாக. பட் ஆனால் அந்த புத்திர தோஷத்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் வந்து ப்ளெயினாக வந்து ஜென்ரலைஸ் ஸ்டேட்மெண்ட் தான். இப்போ சனி ராகு கேதுன்னு 5ஆம் பாவத்தில் இருந்தால் புத்திர தோஷம் அப்படின்னு. பட் ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அது மற்ற கிரகங்களுடைய பொறுத்து தான் அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது. ஸோ கேது இருந்தால் இந்த 5ஆம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் கேது இருந்தால் புத்திர தோஷம் அதுக்கும் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் 5இல் கேது இருக்கும், எல்லாத்துக்கும் குழந்தை பிறந்திருக்கு, அது கணக்கு வேறு, இது ஜென்ரலைஸ் ஸ்டேட்மெண்ட். ஆனால் கேது 5ஆம் இடத்துல இருந்தாலும் இதே பூர்வ புண்ணிய பலன்களை அவரும் தருவார். அதே மாதிரி 5ஆம் பாவம் அப்படிங்கிறது ஜாதகருடைய குழந்தைகள். இப்போ குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடு வரக்கு வாய்ப்பு உண்டு. இதுதான் கேதுனாவே கருத்து வேறுபாடுன்னு நீங்கள் போட்டுங்க, ஈஸியாக ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம். இப்போ 6ஆம் பாவம். இப்போ 6ஆம் பாவம் அப்படிங்கிறது எதிரி ஸ்தானம், பகைஸ்தானம், நோய் நொடி ஸ்தானம் இங்கே இருக்குது அப்படின்னா 6ஆம் பாவத்தில் ராகு இருக்கார் அப்படின்னா பகைவர்கள் அஞ்சுவார்கள் இவர்களை கண்டு, ஜாதகரை கண்டு. அதுதான் விஷயமே. ஏன்னா இங்கே 3 7ன்னு போட்டோம், 3 6 11 ராகு சனி ராகு கேது இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அவர்களுக்கு நல்ல ஸ்தானங்கள் அந்த பகை அசுப கிரகங்களுக்கு. அப்போ பகை ஸ்தானத்தில் ராகு இருந்தால் பகைவர்கள் அஞ்சுவார்கள் இவர்கள் கண்டு. இதுதான் வந்து அந்த 6ஆம் பாவத்தோடைய பலன், எனிமீஸ் will fear. அதே நெகட்டிவ் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா டிசீஸ், ஏதாவது ஒரு பூர்வ ஜென்ம வாசனையினால் ஏற்படக்கூடிய அதே கர்ம தண்டனை. ராகு வந்து கார்மிக் ரிட்ரிபியூஷன் அப்படின்னு பேர், அப்படின்னா பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு பெபின் பிகாரி அப்படிங்கிற பெரிய அஸ்ட்ராலஜியில் எழுதியிருக்காரு. அப்படின்னா தண்டனைகளை தருவார். நோய் நொடி, அதாவது மருந்தே இல்லாத நோய்கள் வரும் இல்லைங்களா சில பேர்த்துக்கு, சோரியாசிஸு, கேன்சரு, அந்த மாதிரியான விஷயங்கள். கேது இருந்தாலும் அதே தான். பகை தேவையில்லாத சில லோக்கல் அந்த பழைய பாணியில் சொல்லணும்னா பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான fear, unknown cause of fear Ketu இருந்ததுன்னா தருவார். ராகு இருந்தாலும் அதே மாதிரி தான். ஸோ தேவையில்லாத ஃபியர், வீட்டில் ஏதோ இருக்குது, எனக்கு ஏதோ ஆயிடுச்சு, கெடுதல் தசாபுத்திகள் டைம் நல்லா இருக்காது, உடனே நம்ம வந்து பயந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஆயிடுச்சு, ஐயோ என்னமோ நடந்துடும் எனக்கு அந்த மாதிரி. ஸோ அதுதான் வந்து இந்த ராகு கேது 6ஆம் பாவத்தில் இருந்தால் அதோடைய பலன்கள் பேஸ்ட் ஆன் பாஸ்ட் கர்மா. அது நம்மளுக்கு தெரியாது, பல பிரிவுகள் என்ன புண்ணியம் செஞ்சோமோ பாவம் செஞ்சோமோ அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதோடைய தண்டனைகளை இந்த 6ஆம் பாவத்தில் ராகு கேது இருந்ததுன்னா அதை அனுபவிப்பாங்க இந்த பிறவியில். அதுதான். இப்போ அடுத்ததாக 7ஆம் பாவத்தில் ராகு இருந்தால் என்ன? 7ல் திருமணஸ்தானம், இதுதான் நிறைய பேர் பயப்படுறது. வருகின்ற மனைவி கணவன் எப்படி இருப்பாங்க? ஜாதகர் லக்கணத்துக்கு ராகு இருந்தால் நான் என்ன சொன்னேன், லக்கணத்துடைய அறிவை விருத்தி பண்ணும். அதே மாதிரி 7இல் ராகு இருந்தால் வருகின்ற மனைவி கணவனுக்கு அறிவு விருத்தி இருக்கும். இதுதாங்க சிம்பிள், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போது இவங்க லக்ன அந்த புத்தி மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆச்சுன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் சிம்பிளுங்க. இது வந்து அப்போது ஒரே மாதிரி அப்படியே தனித்த ராகு தனித்த கேது இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட ஏதாவது வேரியேஷன், அது வந்து நிறைய பேர்த்துக்கு கூட ஏதாவது கிரகங்கள் இருக்கும். தனித்து இருக்கிறது ரொம்ப ரேர் தான், சில பேர்த்துக்கு இருக்கும். கூட ஏதாவது கிரகங்கள், பார்க்கும் கிரகங்கள் அதெல்லாம் பொறுத்து மாறுபடும், வேரியேஷன் இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்துக்கு நிறையா மாறுபடும். இப்போ ராகு இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அறிவாளியாக இருந்தால் அவங்கள சமாளிக்கிறது கஷ்டம் தானே. ஷ்ரூடு ஒய்ஃப் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஷ்ரூடு இங்கிலீஷ் வார்த்தையில் இன்டெலிஜென்ட்டு, கிளவரு, கேனி, அந்த மாதிரி நிறையா மீனிங் இருக்குது. சினானிம் அடித்து கூகுளில் ஷ்ரூடுனா தேடி பாருங்கள், உங்களுக்கு அதோடைய மீனிங் வரும். ஷ்ரூடு ஹஸ்பண்ட் அப்படின்னு வரும், இல்லை ஷ்ரூடு ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும். இதே கேது 7இல் இருந்தால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள், அதான் ஒய்ஃபுடன். அது எல்லாம் வரது சகஜம்தான், அதை பெருசாக நம்ம எடுத்துக்கூடாது. அதுக்காக பிரிவினை அது இதுன்னுலாம் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடாது. இதுதான் சிம்பிள் மீனிங். ஸோ 8ஆம் பாவத்தில் இருந்தால் ஆயுள் ஸ்தானம். இப்போ 8ஆம் பாவத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் ராகு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன ப்ரெடிக்ட் பண்ணணும்னா, ஆயுள் வந்து 8இல் ராகு நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் பார்த்திங்கன்னா ராகு கேது ரெண்டுத்துக்குமே வந்து இந்த ஆன்மீக குண்டலினி எனர்ஜி அதுதான். இந்த ஆன்மீகத்தில் குண்டலினி, இந்த பாம்பு மேலே எழுந்து போய் சகசரத்தை தொடுது, ஆக்னியை தொடுது, 7 சக்கர வழியாக போகுது. அந்த அமைப்பு சாதனைகளில், யோக சாதனைகளில் ஈடுபடுறவர்களுக்கு வெற்றியை தரும். அதே அமானுஷம், இந்த அக்கல்ட்டு சயின்ஸு அதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு வெற்றியை தரும். ராகு கேது ரெண்டு கிரகங்களும் அங்கே இருந்ததுன்னா அது மர்மஸ்தானம், இது மர்ம கிரகங்கள். அந்த சித்தர்கள் அதை பற்றின ஆராய்ச்சி, ஆன்மீக ஆராய்ச்சி, அதில் மேல்நிலைக்கு போகிறது, அதில் நிறையா இருக்குது. டிரான்சிடென்டல் மெடிடேஷன், இன்றைக்கி இன்னர் இன்ஜினியரிங் வரைக்கும் அதெல்லாம் உள்ள இதுதான் இந்த ராகு கேது. 8ஆம் பாவாதிபதியோ இல்லை 8இல் ராகு கேது இருந்தாலும் இந்த எல்லாமே தரும். அதே மாதிரி வேறு கிரகங்கள் அமைப்பு தசாபுத்திகளை பொறுத்து ஆக்சிடென்ட்ஸு, திடீர் மரணங்கள், திடீர் விபத்துக்கள் இதெல்லாம் நடக்கக்கூடும். அறுவை சில திடீர்னு எலும்பு முறிவு சிகிச்சைகள், ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அதே 9ஆம் பாவத்தில் ராகு கேது இருக்குது அப்படின்னு. இதே ராகு கேது இந்த குண்டலினி மட்டும் இல்லைங்க, திடீர்னு அதிர்ஷ்டம், யோகம், லாட்ரியில் பணம் அடிக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஒரு பெரிய அமௌண்ட்டு வர்றது, திடீர்னு கூரை பிச்சுக்கிட்டு பணம் ஒரே நைட்டில் பணக்கார ஆகிறது, அதெல்லாம் இந்த ராகு இருந்தால், கேது இல்லை ராகு இருந்தால் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடைய தசாபுத்தி காலங்களில் ஆக்டிவ் ஆகும்போது 8ஆம் பாவமாக 8ஆம் பாவாதிபதி தசாபுத்தி காலங்களில். ஸோ இதே வந்து 9ஆம் பாவம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெரியும், அதுவும் தூரதேச பயணம், பிதுர்ஸ்தானம். அப்போ ராகு அங்கே இருக்கார் 9ஆம் பாவத்தில் அப்படின்னா, பித்ருஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னா தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பித்ருதோஷம் அப்படிம்பாங்க. சனி ராகு கேது இருந்தால் அது வழி வழியாக ஏதாவது அது நீங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கணும், பித்ருதோஷம் இருக்கா இல்லையான்னு. அதே அதிர்ஷ்ட பாவம், அப்போ அதிர்ஷ்டத்தை பெருக்கக்கூடியவர். சில டைம் வந்து அதிர்ஷ்டத்தை தடை போட்டுருவார் ராகு. அதுதான் ஏன்னு தெரியல. அதுதான் பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கீங்க, நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை விருத்தி பண்ணிடுவார் இந்த பிறவியில். போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பேர்த்துக்கு பாவம் செய்து எதுவுமே ஒழுங்காக எல்லாத்தையும் தனக்கு தானே வைத்து நீங்களே உங்களோட உடைமைகளை அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் அதிர்ஷ்டமே இருக்காது. ராகு 9இல் இருந்தால். அதுக்கு தான் அந்த பித்ருதோஷ பரிகாரம், இந்த ராமேஸ்வரம் அங்கேயும் இங்கேயும் போய் பண்ணுறது. ஸோ இதுதான் ராகு. அதே மாதிரி கேதுவும் அதே மாதிரி தான். கேது இருந்ததுன்னா, இந்த ராகு கேது இருந்தாவே குலதெய்வ அருள் தடைபடும், தெய்வ கடாட்சத்தில் ஏதாவது மிஸ்டேக் ஆகும். அதே மாதிரி நல்ல கர்மா, நல்ல பிறவியாக உங்களுடைய ஆன்மா நல்ல பிறவியாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. ராகு கேது 9இல் இருந்தால் நிறைய புண்ணிய சேத்திரங்களுக்கு கூட்டிகிட்டு போவார். ஏன்னா 9ஆம் பாவங்கிறது தூரதேச பயணம், கடல் கடந்து ஹையர் ஸ்டடீஸ் யூஜி வரைக்கும். 4ஆம் இடங்கிறது PG, UG education, under graduate, இது போஸ்ட் கிராஜுவேட்டு, வெளிநாடு போய் படிப்பாங்க, அந்த அமைப்பெல்லாம் தருவோம். அதே மாதிரி பல புண்ணிய தூரதேச பயணம், காசி, பல பத்ரிநாத், கேதார்நாத், அங்கேயும் இங்கேயும் எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போவார். நான் சொன்னேன் இல்லைங்களா, யாத்திரை 9ஆம் பாவங்கிறது யாத்திரை ஸ்தானம், யாத்திரைகளுக்கு போவாங்க. இன்றைக்கெல்லாம் போகிறாங்க இல்லைங்களா எல்லா பக்கம். கவர்மெண்ட்டே, இந்தியன் கவர்மெண்ட்டே ட்ரெயின் அனுப்புது. ஜோதிர்லிங்கம், 12 ஜோதிர்லிங்கம், அது இது அதெல்லாம் போகக்கூடிய அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் அருள்வார்கள். கேது வந்து சம்டைம்ஸ் வந்து அதான் அந்த உங்களுடைய நாம் அப்படியே இதை ப்ரெடிக்ட் பண்ணிங்க வைங்களேன். ஜோதிடம் வந்து என்னன்னாங்க, நீங்கள் வந்து அப்படியே ப்ரெடிக்ட் பண்ணக்கூடாது. அப்படியே ப்ரெடிக்ட் பண்ணிங்கன்னா எல்லாம் தப்பாக போயிடும். அந்த பிறவியை பொறுத்து தான். அந்த ராகு கேது மட்டும் பாஸ்ட் லைஃபும் இந்த லைஃபுக்கும் ஒரு லிங்க் இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு கெடுதல் பலனை ப்ரெடிக்ட் பண்ணிங்கன்னா அப்படி இருக்காது ஜாதகத்துக்கு. ஸோ இன்றைக்கி கூட ஒருத்தர் 8ஆம் பாவத்தில் ராகு இருக்குது, லாஸ் ஆகிடும், ஒன்றும் சம்பாதிக்க மாட்டீங்க அப்படின்னாங்க. ஆனால் அந்த டைமில் தான் சம்பாரித்தேன் அப்படின்னாங்க. அப்போ அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கிறாரு. திடீர் பணம் வரவை அந்த ஒரு வருடம் அவருக்கு ஒரு தசையில் ஒரு வருடம் நடந்திருக்கு. அதில் நல்ல பணம் சம்பாதித்து பெரிய வண்டி வாகனங்கள் வாங்கியிருக்காரு. ஸோ இதுதான் இது. நீங்கள் அது உங்களுக்கு அனுபவத்தில் உங்களுக்கு இதெல்லாம் தெரிய வரும் ராகு கேது பற்றி. பயமுறுத்தருக்கு அது இதுன்னு சொல்லி பயமுறுத்தலாம். பயமுறுத்துற ப்ரெடிக்ஷன்ஸ் நாம் எப்பவுமே பண்ணக்கூடாது. அறிவை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா நிறையா ஜாதகங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக வந்து இந்த தெய்வ கடாட்சம், தெய்வ அருள் சம்டைம்ஸ் நிறைய பேர்த்துக்கு டினை ஆகும், கிடைக்காது, அதிர்ஷ்டம் இருக்காது. நீங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சிருக்கலாம். ராகு 9இல் கேது 9இல் இருக்கிறவர்கள் நிறைய கோயிலுக்கு போவாங்க, கும்பாபிஷேகங்கள் நிறையா பார்ப்பாங்க. அப்படி இருக்குன்னா அவங்க பிறவி நல்ல பிறவி. அதெல்லாம் இல்லை, சும்மா அப்படியே இருக்காங்க, கடவுள் பக்கமே போக மாட்டேங்கிறான் அப்படின்னா நீங்கள் அந்த ஜாதகர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அது பித்திரு தோஷம் உள்ள ஜாதகம்னு. ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, கடவுள் அருள் இல்லை, டினைடு. அதே மாதிரி தூரதேச பயணம், வெளிநாடு, அந்நிய தேசம், அந்நிய பாஷை பேசும் மக்களிடையே போய் இருப்பது, அது எல்லாத்தையும் தரும். ஏன்னா இதுதான் லாங் ட்ராவல்ஸ். அப்போ 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் ராகு கேது இருக்குது அப்படின்னா நல்லது. இன்னைக்கு காலகட்டத்தில் கலியுகத்தில் பாவகிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் தான் சர்வைவல் ஆஃப் the fittest. ஏதோ ஒரு தொழில், அந்த ராகு கேதுக்கு உண்டான தொழில்களை செய்வார்கள். எல்லா வகையான தொழில் இருக்குது, இல்லீகல் லீகல் எல்லாமே அதெல்லாம் செய்வாங்க அது. ஸோ 11ஆம் பாவத்தில் ப்ராஃபிட் லாபஸ்தானத்தில் அதே மூத்த சகோதர சகோதரி பாவத்தில் ராகு இருந்ததுன்னா நல்ல அபிவிருத்தி பண்ணுவார், நல்ல தொழிலில் ப்ராஃபிட்ஸை வந்து தருவார். ஏன்னா 11இல் ராகு இருந்தால் இருக்கிறதுலே சூப்பரான இடம் சனி ராகு கேதுக்கு, இப்போ ப்ராஃபிட்ஸை தருவாங்க. அதே வந்து கேது இருக்குது அப்படின்னா மூத்த சகோதர சகோதரர் உறவினர்கள் கூட கருத்து வேறுபாடு, இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள் இதுதான். ரெண்டாவது 12ஆம் பாவம் மோட்சஸ்தானத்தில் ராகு, மோட்சஸ்தானத்தில் ராகு இருக்குது, 12இல் ராகு கேது இருக்குது அப்படின்னா இங்கே வந்து என்னென்னா கடைசி காலத்தில் தான் படுக்க போட்டுரும். ஏன்னா 12ஆம் பாவங்கிறது விரய பாவம் மட்டும் கிடையாது. எப்போல்லாம் ராகு கேது வருதோ விரயத்தையும் பண்ணி விட்டுருவாங்க. நிறையா எக்ஸ்பெண்டிச்சர் அந்த டைமில் நிறையா செலவுகள் இருக்கும். செலவுகள்னால் சுப செலவுகளும் இருக்கும், சில அன்னெசரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்கும், வீட்டில் யாருக்காவது மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ஸு. அது ஜாதகருக்கு ராகு இருக்குது அப்படின்னா கடைசி காலத்தில் ரொம்ப சிரமப்படுவாங்க. கடைசி காலம்னா அந்த வயோதிக பருவத்தில் படுக்க போடும், ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க, பெட் ரிட்டன் ஆயிடுவாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, பயப்படுறாங்க, கடைசி காலத்தில் நான் எப்படி போய் பெட் ரிட்டன் ஆயிடுவேனா, படுத்த படுக்கையாக இருப்பேனா, என்னால் ஒழுங்காக இருக்க முடியாது, உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துருவார். இதே கேது இருக்குது அப்படின்னா அடுத்த பிறவி இல்லை, தனித்த கேது, வேறு கிரகங்கள் இருந்தால் மாறி போயிடும், தனித்த கேது இருந்தால் அடுத்த மறுபிறவி இல்லை அப்படின்னு சில ஜோதிட நூல்கள் அது பொதுவான கருத்து எல்லா இதுலும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வெரிஃபை பண்ண முடியாதுங்க. எப்படி வெரிஃபை பண்ண முடியும் அடுத்த பிறவி இருக்கா இல்லையா? நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஞான திருஷ்டி யாருக்கும் கிடையாது. அந்த மாதிரி வாழ்ந்த மகான்கள்லாம் இருந்தாங்க. இப்போதைக்கு நமக்கு தெரிந்து யாரும் கண்ணுக்கு தென்பட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுதாங்க விஷயம். அதான் லக்னத்து முதல் 12 பாவங்கள் வரை ராகு கேதுவோடைய அமைப்பு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை சப்ஸ்கிரைப் மூலமாக தெரிவிங்க. ஜோதிட ஆலோசனை பெறவருக்கு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போட்டுருங்க. Date of birth, time of birth, place of birth, பேர் எல்லாமே, ஜெண்டர், நான் என்ன எப்போ கால் பண்ணுறேன், என்ன டீட்டெயில்ஸ், என்ன ப்ரொசீஜர்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிருக்கு, மன்னிக்கவும். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.